வணக்கம். இப்போ நம்ம கூடா ஒழுக்கம் அதிகாரத்தின் திருக்குறள் பாக்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் என்ன சொல்கிறாரு? வஞ்சக எண்ணத்தோடு நீ ஒருவரோடு பழகக்கூடாது, பொய்யான தவக்கோலம் பூண்டார் போல ஒரு நடிப்பை நீ காட்டக்கூடாது, வேஷம் போடாதே, மக்களை ஏமாற்றாதே அப்படின்னு சொல்கிறார். அதனால் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கெடுதல் தான் கிடைக்கும். பல நாள் நம்ம வேஷம் போட்டு ஏமாற்றிக்கிட்டு வந்தாலும் ஒரு நாள் நாம் மாட்டிக்கொள்ளுவோம். அப்படி மாட்டிக்கும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ சந்தித்து கொண்டு தான் வருகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நாட்டை விட்டே சென்று விடுகிறார்கள். என்ன மாட்டுனா சிறைவாசம். இது எல்லாமே உலகத்தில் இன்றும் நடைபெற்று வருவதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டித்தான் இந்த கூடா ஒழுக்கம் அதிகாரத்தை வள்ளுவர் நமக்காக வகுத்து கொடுத்திருக்கிறார். இப்போ ஆறாவது குறள் என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்கலாம். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து, நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். நெஞ்சில் துறவார், மனதில் நான் பற்றுக்களை விட்டுவிட்டேன் என்று பொய் சொல்லிக்கொண்டு மன அளவில் எந்த ஒரு பற்றினையும் விட்டு விடாமல் இறுக பற்றி கொண்டு வெளியில மட்டும் ஆ எனக்கு எதிலையுமே பற்றி இல்லை, நான் எந்த ஒரு பொருளையும் விரும்புவது கிடையாது, ஆசைப்படுவது கிடையாது, சொகுசு என்பது என்ன என்றே எனக்கு தெரியாது, அவை எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று புறத்தே சொல்லிக் கொள்ளுவார்கள். ஆனால் மனதில் அத்தனை பொருளுக்கும் மிக அதிகமாக ஆசைப்படுவார்கள் ஒரு சாதாரண மனிதனை விட. இதை ஏன் நான் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, துறவு பூண்டவர்களுக்கு எதுவும் தேவையில்லை இல்லையா? ஒரு ஆடை தான் போட்டுக்கொண்டு இருப்பார்கள், அதுவும் செவ்வாடை. அந்த காவி நிற உடைக்கு என்ன, துறந்தவர்கள் என்பதுதான் பொருளாக நாம் எடுத்துக்கொள்வோம். அவர்களை தவ தபஸ்விகள் என்று சொல்லுவோம் இல்லையா, சாமியார். ஆனால் இப்போ இருக்கிற சாமியாரெல்லாம் சாதாரண மக்கள் போட்டுக்கொண்டு செல்லக்கூடிய ஆடை ஆபரணங்கள், ஆடை மட்டும்தான் காவியில் இருக்கும், ஆபரணங்கள் ஆகாபரணங்களாக இருக்கும். தலையிலேந்து காலு வரைக்கும் தங்கத்தை உருட்டி போட்டுக்கொண்டு வேடம் பூண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்கள் பின்னாலும் ஒரு கூட்டம் செல்லுகிறது இல்லையா? அவர்கள் நெஞ்சில், அதாவது மனதில் எந்த விதமான பொருளையும் வேண்டாம் என்று ஒதுக்காமல் அத்தனைக்கும் ஆசைப்படுபவர்கள். ஆடையை மட்டுமே அவர்கள் காவியில் உடுத்தி இருப்பார்கள். மற்ற அனைத்து உலகியல் நடவடிக்கைகளிலும் சாதாரண மக்களை விட மிக அதிகமான பற்று கொண்டு இருப்பார்கள். அவர்களை நாம் பார்த்து அழகாக ஏமாந்து விடுகிறோம். இதுதான். ஆனால் இந்த நெஞ்சத்தில் வஞ்சக எண்ணங்களை வைத்து கொண்டு நெஞ்சில் துறவார். மனதில் அவங்க துறந்தவர்கள் கிடையாது, எதையும் வேண்டாம் என்று விட்டுவிட்டவர்கள் கிடையாது. ஆனால் துறந்தவர்களைப் போல நடிப்பவர்கள். அவர்களை விட கொடுமையானவர்கள் வன்கணார் இல், மிக கொடுமையானவர்கள் யாருமே இல்லை என்று வள்ளுவர் நமக்கு கூறுகிறார். ஆக இந்த குறள்லேருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, வேடதாரிகளை ஒருபோதும் நம்பாதீர்கள். அவர்கள் மிகவும் துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள், நமக்கு கெடுதல்களையே கொடுப்பார்கள். ஆகையினால் அவர்கள் பின்னால் நீ செல்லுவது தவறு. நீ எப்படி இருக்கணும்? எச்சரிக்கை உணர்வோடு இரு. அவன் போட்டுட்டு போனான்னா பாரு, அவ்வளோதான், அதோடு நிறுத்திக்க. அவன் பின்னால் ஓடாதே. ஏனென்றால் அவர்கள் பயங்கரமானவர்கள், துன்பத்தை தரக்கூடியவர்கள். ஆகையினால் நீ அவர்கள் பின்னால் செல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு அவர் தெரிவிக்கிறார். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.